Download this music on yellow tunes dot net. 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 Download this music on yellow tunes dot net.
அருள் அளித்தான் அன்பளித்தான் அம்பலத்தான் உண்மை பொருள் அளித்தான் என்னுள் புணர்ந்தான் தெருள் அளித்தான் எச்சோதனையும் இயற்றாமல் ஆண்டு கொண்டான் அச்சோ எனக்கவன் போல் ஆறு. ஆரணமும் ஆகமமும் ஆங்காங்குணர்த்துகின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான் பூரணன் சிற்றம்பலத்தான் என் ஆசை அப்பன் எலாம் வல்ல செம்பலத்தை என் உளத்தே சேர்த்து சேர்த்தான் பதம் என் சிரத்தே திருவருட்கண் பார்த்தான் என் எண்ணமெலாம் பாலித்தான். தீர்த்தான் என் துன்பமெலாம் தூக்கமெலாம் சூழாது நீக்கிவிட்டான். இன்பமெலாம் தந்தான் இசைந்து இசைந்தான் என் உள்ளத்திருந்தான் எனையும் நசைந்தான் என் பாட்டை நயந்தான். அசைந்தாடு மாயை மனம் அடக்கி வைத்தான். அருள் எனும் என் தாயை மகிழ் அம்பலவன் தான். தானே அருளானான் தானே பொருளானான் தானே எல்லாம் வல்லதான் ஆனான். தானே தான் நானானான் என்னுடைய நாயகன் ஆனான் ஞானவானானான் அம்பலத்து எம்மான். மான் முதலா உள்ள வழக்கெல்லாம் தீர்த்தருளி தான் முதலாய் என்னுளமே சார்ந்தமர்ந்தான். தென் முதலா தித்திக்கும் பண்டமெலாம் சேர்ந்தாங்கன் சிந்தைதனில் தித்திக்கும் அம்பலத்தான் தேர்ந்து. தேர்ந்தேன் தெளிந்தேன் சிவமே பொருள் என உள் ஓர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றேன். சார்ந்தேன் சிற்றம்பலத்தில் எல்லாம் வல்லானை அவனருளால் எம்பலத்து எல்லாம் வலன் ஆனேன். ஆனேன் அவனா அவன் அருளால் ஆங்காங்கு நானே களித்து நடிக்கின்றேன். தானே என் தந்தை என்பால் வைத்த தயவை நினைக்குந்தோறும் சிந்தை வியக்கின்றேன் தெரிந்து. தெரிந்தேன் அருளால் சிவம் ஒன்றே என்று புரிந்தேன் சிவம் பலிக்கும் பூசை விரிந்த மனச்சேட்டையெல்லாம் தீர்த்துவிட்டேன். சித்தெல்லாம் வல்ல அருள் நாட்டையெல்லாம் கை கொண்டேன் நான்.